மிதுன ராசிக்கான ஒரு விரிவான ஜெர்மன் நியூமராலஜி அதிர்ஷ்ட எண்கள், அது எப்படி நம்ம வாழ்க்கைக்கு ஒரு கைடன்ஸாக இருக்க போது, அது மட்டும் இல்லாமல் ஒரு பொதுவான குணநலன்கள் பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த மிதுன ராசிக்கான அதிபதி கிரகம் யாருன்னா புதன், அதாவது மெர்க்குரி. ஸோ இவங்களோட கேரக்டரிஸ்டிக் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு இன்டெலிஜென்ஸ், அதாவது புத்திசாலித்தனம் அண்ட் திறமையாகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க பேச்சு திறன் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் not only that, அவங்களோட ஸ்கில்டு பீப்புளாக இருப்பாங்க பேசிக்காக. ஸோ இவங்க ஜெர்மன் நியூமராலஜியில் அதிர்ஷ்ட எண்கள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செக்மெண்ட்ஸ்க்கும் ஒரு ஒரு நம்பர் வந்து அவங்க வந்து டிஃபைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு புத்திசாலித்தனம், அதாவது இன்டெலிஜென்சி, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு வணிக வெற்றி, அதாவது அது மாதிரியான தாட் ப்ராசஸில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய நம்பர் 3, 5, 9, 14, 23, 32, 41. அதாவது 3, 5, 9, 14, 23, 32, 41. ஸோ இந்த மாதிரியான நம்பர்ஸ் வந்து நான் இப்போ சொன்ன செக்மெண்ட்ஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் பாத், அதாவது வாழ்க்கை பாதைன்னு சொல்கிற ஒரு நம்பர். இது உங்களுக்கு நீங்கள் இந்த நம்பர் ஸ்பெசிஃபிக்காக யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ஒரு ஆற்றல், அது மட்டும் இல்லாமல் ஒரு கம்யூனிகேஷன் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அண்ட் உங்களோட அறிவுத்திறன் மேம்படுத்துறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய நம்பர் 5, அதாவது 5. அண்ட் நெக்ஸ்ட் நம்பர் பார்க்க போகிறோம், அதாவது சோல் நம்பர். சோல் நம்பர்ன்றது ஆன்மா எண் சொல்லுவாங்க. ஸோ இந்த நம்பரை நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு ஒரு இண்டிபெண்டன்சி, ஒரு ஹாப்பினஸ், அது மட்டும் இல்லாமல் ஒரு உற்சாகம், ஆர்வம், இன்ட்ரெஸ்ட் இதெல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரியான ஃபீலிங்ஸ் எதுவும் இல்லைன்னா நீங்கள் நம்பர் 3யை யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ஒரு பிஹேவியரல் சேஞ்சுக்கோ ஒரு பாசிட்டிவ் திங்கிங் ப்ராசஸ்க்கு வரணும் அப்படின்னா நீங்கள் நம்பர் 3, அதாவது 3 யூஸ் பண்ணுங்கள். அண்ட் டெஸ்டினி நம்பர், அதாவது விதி எண் சொல்லி. ஸோ இந்த எண் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் ஏதாவது ஜாபில் இருக்கீங்க, அதில் வந்து நீங்கள் வந்து வின் பண்ணணும்னு தோணுது. அது மட்டும் இல்லாமல் என்ன மல்டிமீடியா, அதாவது என்டர்டைன்மெண்ட் சேனல்ஸ், அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய நம்பர் 23 இல்லைனா ஒரு 32ன்ற நம்பரை வந்து நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கலர்ஸ் போகிறோம். அதிர்ஷ்ட நிறங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெசிஃபிக் மிதுன ராசி நேயர்களுக்கு லைட் க்ரீன், அதாவது மெல்லிய பச்சை. ஸோ இந்த கலரை நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக யூஸ் பண்ணுறதுனால உங்களோட இன்டெலிஜென்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ஷைன் ஆகும். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கை ப்ளூ. ஸ்கை ப்ளூன்றது வந்து உங்களுக்கு ஒரு மைண்டு பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு, ஒரு அமைதியான ஒரு நிலையில் நீங்கள் தெளிவாக டிசிஷன் மேக்கிங் பவர் எடுக்கிறதுக்காக நீங்கள் வந்து ஸ்கை ப்ளூன்ற கலரை வந்து சூஸ் பண்ணலாம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து எல்லோ, அதாவது மஞ்சள் நிறம். இந்த மஞ்சள் நிறம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். அண்ட் கம்யூனிகேஷன் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அதெல்லாம் ஆகணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்து எல்லோ கலரை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள்.
அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து அதிர்ஷ்ட கற்கள். ஸோ இந்த மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக 3 கற்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து மரகதம், அதாவது எமரல்டு. ஸோ இந்த எமரல்டு வந்து காம்பினேஷன் ஆஃப் புதன் அப்படி போகிறச்ச உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பேச்சு திறன் வந்து இன்னும் மேம்படுத்தும். நீங்கள் வந்து ஒரு இன்டெலிஜென்ஸாக பேசுகிற மாதிரி அண்ட் உங்களோட ஸ்கில் இம்ப்ரூவ்மெண்ட்டும் இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து என்ஹான்ஸ் ஆக பாசிபிலிட்டிஸ் இருக்குது இந்த மரகத கல்லை யூஸ் பண்ணுறதுனால. நெக்ஸ்ட் கலர் என்ன சொல்லியிருக்காங்க பார்க்க போகிறது என்னென்னா நம்ம ஆக்வா மேரைன்ன்ற கலர் தான் உங்களுக்கு வந்து ஒரு மன அமைதியும் ஒரு தன்னம்பிக்கையும் கிடைக்க வேண்டும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இன்னொரு கலரும் சஜஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த கல் என்ன பார்த்தீங்கன்னா ஆக்வா மேரைன். ஸோ இந்த கல் நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு மன அமைதி மற்றும் நம்பிக்கை, அதாவது செல்ஃப் கான்ஃபிடென்ட்டும் உங்களுக்கு வந்து இதில் என்ஹான்ஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு என்ன கற்கள் பார்த்தீங்கன்னா பெரிடாட் சொல்லிட்டு. ஸோ இந்த கற்கள் நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ஒரு உற்சாகம், தன்னம்பிக்கை மற்றும் நேர்மறை ஆற்றல் வந்து கொடுக்க வேண்டிய ஒரு கலர் கற்கள் தான் இது பெரிடாட்ன்றது. இப்போ வந்து மிதுன ராசிக்கு பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் தொழில் துறைகள். ஸோ எந்த துறையில் நீங்கள் வந்து மேக்ஸிமம் எஃபர்ட் போட்டால் ஷைன் ஆவீங்க அப்படின்றது தான். ஒன்று வந்து உங்கள் ராசிக்கான துறைகள் வந்து கம்யூனிகேஷன் அண்ட் மீடியா. ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். And not only that, writing, journalism, IT and software development, அப்புறம் மார்க்கெட்டிங், விளம்பரம் அண்ட் கல்வி ஆலோசனை, கன்சல்டன்சி, இந்த மாதிரியான துறைகளை நீங்கள் சூஸியாக எடுத்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அதில் ஷைன் ஆவீங்க. ஸோ ஃபார் 2025 பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் க்ரோத்தாக தான் இதுவரையும் அமைஞ்சிருக்கு இந்த மிதுன ராசிக்கு. ஸோ இந்த மிதுன ராசி வந்து பார்த்திங்கன்னா 2025 புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடச்சிருக்கும். கல்வி மற்றும் தொழில்துறையில் முன்னேற்றமும் இருந்திருக்கும். ஸோ இதில் வந்து வெளிநாட்டு தொடர்புகள் மற்றும் புதிய திட்டங்கள் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும் இந்த 2025. நிதிநிலை பொதுவாக உயர்ந்தாலும் செலவின் எச்சரிக்கை முக்கியமாக இது நீங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இந்த மிதுன ராசி வந்து மொத்த பலன் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் 2026 எப்படி இருக்க போகுதுன்னு. இந்த 2026 வந்து வெற்றி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஸ்டெபிலிட்டியாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு குரு கிரகத்தில் பாக்கியம் காரணமாக நிதி நிலைமை வந்து வலுப்படும். குடும்ப உறவுகள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ புதிய சொத்து அல்லது வாகனம் வாங்குனீங்க அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகளும் இருக்குது, வாங்குவீங்க கண்டிப்பாக. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. சில நேரங்களில் மன அழுத்தம் வரலாம். இது அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே வர்றது தான். இதில் நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுனா ஒன்று நீங்கள் வந்து யோகா இல்லை தியானம் கண்டிப்பாக பண்ணி உங்களை நீங்கள் பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ 2026 ஆண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு திறமைகள் வெளிப்படும் ஒரு வெற்றி பருவமாக இருக்கும்.